S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகான ஒரு பிள்ளை மாடு, அற்புதமான ஒரு மொட்டை மாடு ஆகிய இரண்டு மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை தரேன்னு சொல்கிறாங்க, இது எல்லாமுமே இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்கக்கூடிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மொதல் பிள்ளை மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போதுங்க, இரண்டாம் ஈத்து சினை மாடு, ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு வாரம் முதல் பத்து நாள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாடு குறுங்கால் மாடு, நல்ல பாடி வெயிட்டில், நல்ல உயரத்தில், பக்காவான உடல் அமைப்பில் மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு. ஸோ ஒரு எட்டு பத்து நாளில் நல்லாவே மடி எடுத்து நல்லா கண் ஈனக்கூடிய டயத்தில் செம்மையாக மடி எடுத்து மாடு கண் ஈனும் அப்படின்றாங்க. இந்த மாட்டுக்கான கறவை திறன் ஒரு நாளைக்கு பதினெட்டு லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த பதினெட்டு லிட்டர் கறவை திறன் கேரண்டி சொல்லி மாட்டை கொடுக்கலாம் அப்படின்றாங்க. மாட்டோட மடி அமைப்பு, மாட்டோட குவாலிட்டி எல்லாமே ரொம்பவும் சூப்பராக இருக்குது. நல்ல கரியேத்தமான உடல் அமைப்போட நாலு காம்புக்கான ஸ்பேஸ், நாலுமே பூ காம்புகள் தான். நாலு காம்பில் சுத்தமாக பால் வருது. நல்ல காம்பு அமைப்பு, நல்ல மடி அமைப்பு, நல்ல பாடி வெயிட்டோடவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கேன். ஸோ நல்ல குவாலிட்டியில் பிள்ளை மாடு பார்க்குறீங்க. அதுவும் நிறைய நண்பர்கள் விரும்பி வாங்கக்கூடிய மாடாக இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த மாடு தாராளமாக எடுத்துக்கலாங்க. ரெண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா பல் சேர்ந்த புதுவாய் மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாட்டை பார்த்தா நல்ல குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடாகவே இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்கேன். கண்டிப்பாக எட்டு பத்து நாளில் கண் இறங்கிடும். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குதுன்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் வாழப்பாடியில் நண்பர் அருள் அவர்கள்கிட்ட இருந்தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. சேலத்திலிருந்து தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. நல்ல குவாலிட்டியில் மாடு பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. லாங் டிரான்ஸ்போர்ட் மாடு எடுக்கக்கூடிய நண்பர்கள் ஜோடி மாடுகளாக எடுங்க. அதுவும் உங்களுக்கு ஒரு ஒரு பத்து ரூபா கண்டிப்பாக கட்டுப்படியாகும் அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேங்க. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி இரண்டாவது மாட்டோட டீட்டெயிலும் பாருங்கள். எந்த மாடு பிடிச்சிருக்கோ அதை பேசி கேட்டு எடுத்துக்கலாம். இதுதான் அந்த இரண்டாவது மொட்டை ஜெர்சி மாடுங்க. சுத்த செவலை மாடு, சுத்த பிள்ளை மாடு பார்த்தோம். இது சுத்தமான செவலை மாடுங்க. இதுவும் ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடுதுங்க. நல்ல ப்ரீடில் அருமையான ஜெர்சி மாடு, நல்ல முகலட்சணம், நல்ல மொட்டை கொம்பில் அருமையான மாடாக இருக்குது. நல்ல குவாலிட்டிலையும் மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. ரெண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு, ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினா இதுவும் ஒரு வாரம் முதல் பத்து நாள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல ந பால் நரம்போட்டம் ஓடக்கூடிய நல்ல நரம்போட்டமான மடியமைப்பு கொண்ட மாடுங்க.
எட்டு பத்து நாளில் இந்த மாடும் நல்லா மடி எடுத்து தான் கன்று இறங்கும். ஒரு நாளைக்கு பதினேழு லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மொதல் மாட்டோட விற்பனை விலையும் இரண்டாவது மாட்டோட விற்பனை விலையும் வீடியோவோட கடைசியில் பார்க்கலாங்க. வீடியோ ஒரு ஐந்து நிமிட வீடியோ பொறுமையாக நிதானமாக கேட்டுட்டு மாட்டின் உரிமையாளர் கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கோங்க. ஆக்சுவலாக ஜோடி மாடுகளுமே சுழி சுத்தம் தான். மாடு ரெண்டுமே ஒரு அடி கறவைக்கு காலை நகர்த்தாது. பெரியவங்க குழந்தைங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் இப்படி எல்லாமே நல்லா எடுத்துக்குது. மாட்டோட மடி அமைப்பும் ஒரே ஷேப்பில் நல்லா சதுர மடியாக நல்லா அருமையாக எடுத்துருக்குங்க. பைலூஸ் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றது நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். அதே டயத்துக்கு மாட்டோட குவாலிட்டி எப்படி இருக்குன்றதை நீங்கள் வீடியோவில் பார்க்கலாங்க. நல்ல தரமான குவாலிட்டியில் நல்ல பொறுமையான குணமான மாடுகள், ரெண்டு ஜெர்சி மாடுகள்ங்க. இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாடுகளாகவே விற்பனைக்கு வந்துருங்க. எல்லா ஏரியா கிளைமேட்டையும் ஈஸியாக அடாப்ட் பண்ணிக்கும். எங்கே போனாலும் ஈஸியாக அந்த தீவன முறை, அந்த வெயில் கிளைமேட்டு இது எல்லாமே ஈஸியாக அடாப்ட் பண்ணிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மொதல் மாடு பதினெட்டு லிட்டர் கறவை திறன் சொல்கிறாருன்னா இரண்டாவது மாடு ஒரு பதினேழு லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கூடிய மாடாகவே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டுமே அதிக கறவை திறன் கொண்ட ஜெர்சி மாடுகள் தாங்க. ரீசனபிளான தீவன செலவில் நல்ல கறவையில் நல்ல ஃபேட்டை செலவில் நல்ல மாடு பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாடு ரெண்டுமே நல்லாயிருக்கும். சரி, இந்த ரெண்டு மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்க்கும்போதுங்க ரூபாய் அறுபத்தொம்போதாயிரம் சொல்கிறாங்க. அதாவது மொதல் மாடு அறுபத்தொம்போதாயிரம் விற்பனை விலை, இரண்டாவது மாடும் அறுபத்தொம்போதாயிரம் விற்பனை விலை சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. லாங் டிரான்ஸ்போர்ட் மாடு எடுக்கக்கூடிய நண்பர்களுக்கு இன்னும் கூட ஒரு பத்து ரூபா குறைச்சி தரேன், ஜோடி மாடுகளாக எடுத்தீங்கன்னா அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இல்லை நீங்கள் ஓன் டிரான்ஸ்போர்ட் இருந்தால் கூட தாராளமாக மாட்டை வந்து பார்த்து ஏற்றிட்டு போகலாங்க. நல்ல மடி அமைப்போட நல்ல தரத்துலேயே மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்கின்றதுல எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. நன்றி.